Hello friends, welcome to kitchen tips in Tamil. இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாங்க. நம்மக்கிட்ட இந்த மாதிரி பழைய பெயிண்ட் ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பழைய பெயிண்ட் ப்ரஷ்ஷை தூக்கி போடாதீங்க. இதை நம்ம க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் மேலே இருக்க ஒட்டடையெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம ஒட்டடை குச்சி யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த ஜன்னல், ஷெல்ஃப் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு இந்த பெயிண்ட் ப்ரஷ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா கீழே இருக்கிற இந்த ஒட்டடையெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறப்போ எவ்வளோ ஒட்டடை இருந்தாலும் ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நம்ம துணியை வச்செல்லாம் துடைக்கணும்னு கூட அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி பெயிண்ட் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். டிவிக்கு பின்னாடியெல்லாம் கூட நிறைய ஒட்டடெல்லாம் சேர்ந்துரும் இல்லைங்களா, அதெல்லாம் கூட இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஷெல்ஃபில் டஸ்ட்டெல்லாம் நிறைய படிஞ்சிட்ருக்கும். அந்த டஸ்ட்டெல்லாம் நம்ம ஈஸியாக நம்ம இந்த மாதிரி ஒரு பெயிண்ட் ப்ரஷ் இருந்தால் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்காக நீங்கள் ஆன்லைனில் க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ரஷ் எல்லாம் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. சிம்பிளாக நம்ம இந்த மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற பழைய பெயிண்ட் ப்ரஷ்ஷை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இந்த இடத்துல எவ்வளோ ஒட்டடை இருந்துச்சு. ஈஸியாக நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். நம்ம குழந்தைங்களுடைய ஷூ பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருங்க. அந்த மாதிரி பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி டால்கம் பவுடர் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வெயில் காலத்தில் வேர்வை ஸ்மெல்லாம் வந்து அதிகமாக வந்து ஷூவில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேட் ஸ்மெல் வரப்போ இந்த மாதிரி டெய்லி டால்கம் பவுடர் லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அந்த பேட் ஸ்மெல் உங்களுக்கு வராது. ஸோ குழந்தைங்களுடைய ஷூவை நம்ம வாஷ் பண்ண முடியாத டைமில் இந்த மாதிரி நம்ம பவுடரை ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கிச்சனில் மசாலா பேக்கெட், மாவு ஐட்டம்ஸ் எது ஓப்பன் பண்ணாலுமே அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா வண்டு பூச்சியெல்லாம் இறங்கிடுங்க. ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம இதை ஒரு ஜிப்லாக் பேக் மாதிரி ரெடி பண்ணலாம். இதை வந்து நம்ம எப்படி ஜிப்லாக் பேக்காக ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்ட்ரா இருந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக மடித்து விட்டுருங்க. இந்த மாதிரி மேலே மட்டும் கொஞ்சமாக மடிச்சுட்டு ஸ்ட்ராவை ஒரு பக்கமாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நாம் இதை ஒரு ஜிப்லாக் பேக்காக ரெடி பண்ணலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்ட்ரா எத்தனை இருந்தாலும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் இந்த மாதிரி மசாலா பேக்கெட்ஸ்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, காலியாக இருக்க ஒரு கவர் கூட நம்ம ஜிப்லாக் கவராக நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரா இருந்தால் போதுங்க, ஈஸியாக நம்ம ஜிப்லாக் கவர் ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு பக்கம் மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த கவருக்கு நம்ம ஜிப்லாக்காக இதை போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்க அப்படின்னா கீழே கொட்டாமல் இருக்கும், வண்டு பூச்சி எதுவுமே இறங்காது. நல்ல ஒரு ஏர்டைட் பேக் மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயும் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இங்கே காலியாக இருக்க கவருக்கு நம்ம ஜிப்லாக் கவரை நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காய்கறிலாம் கூட போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு கீழே கூட கொட்டி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட கீழே கொட்டாது, நல்ல ஒரு ஏர்டைட் பேக்காக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எத்தனை கவர் வேணால் ரெடி பண்ணிக்கோங்க.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் பூஜை அறையில் இந்த மாதிரி தீப கொலுசு இருக்கு இல்லைங்களா? ஸோ கற்பூரம்லாம் ஏற்றுறப்போ இந்த ரொம்ப பிளாக் ஆகிடும். இந்த மாதிரி கரு பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. எவ்வளோ தான் தேய்ச்சாலும் அந்த கறி வந்து போகவே போகாது, பிளாக் கலரு. ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம சிம்பிளாக ஒரு அகல் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அகலில் நீங்கள் கற்பூரம் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பூஜை பாத்திரத்தை ரொம்ப அழுத்தி தேய்க்கணுன்ற வேலை இல்லை, ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம். நம்மளுக்கு அந்த க்ளீன் பண்ணுறது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும், எவ்வளோ தேய்ச்சாலும் போகாது. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி அகல் வச்சு ஏற்றணும்னா நம்மளுக்கு க்ளீன் பண்ணுற வேலை மிச்சமாகும். தீப கொலுசும் பார்க்க புதுசு மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த அகலில் நம்ம ஏற்றுறப்போ நம்மளுக்கு அந்த தீப கொலுசு கையில் பிடிக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம அப்படியே ஏற்றணும்னா கையில் பிடிக்க முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அகல் வச்சு ஏற்றுறப்போ நம்ம கையில் பிடிக்கும் பொழுது நம்மளுக்கு சூடு படாது கையில். ஸோ இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம கிச்சனில் ஸ்பேஸ் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஷர்ட் ஹேங்கர் இருந்தால் போதுங்க, நிறைய பொருள் நம்ம ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். ஷர்ட் ஹேங்கர் வச்சு என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஷர்ட் ஹேங்கர் யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருக்க சின்ன சின்ன பொருளெல்லாம் இதில் ஹேங் பண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஹேங்கரை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க வாலில். உங்ககிட்ட பழைய ஹேங்கர் இல்லைனா கூட புதுசு கூட வாங்கிக்கோங்க, 40 ருபீஸில் கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி ஒன்று மாட்டிட்டோம் அப்படின்னா நம்ம தோசை தவா, கடாயெல்லாம் நம்ம இதில் மாட்டி வைக்கலாம். அதே மாதிரி கரண்டி, வடிகட்டுறது எல்லாமே நம்ம இதில் மாட்டி வைக்கலாம். நம்மளுக்கு நிறைய ஸ்பேஸ் சேவ் ஆகும். ஸோ கிச்சனில் ஷெல்ஃப் இல்லாதவங்க இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.